ஏங்க எங்கெங்கேயோ மணல் அள்ளி ஏகப்பட்ட கேஸு பெண்டிங்ல இருக்குது. இப்போ புதுசா வந்து கடல் மண்ணையே நீ திருடினா என்ன அர்த்தம்? பிரியங்காவுக்கும் ராகுலுக்கும் அரசியல் அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஜீரோ. எதிர்கட்சியா இருந்தும் வேஸ்ட். கிறிஸ்தவர்களுக்கு வேண்டியது கல்லறை, வாழ்வதற்கு இல்லை சாவதற்கு நாங்கள் கேட்கிறோம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆங்கிலிக்கன் சர்ச்சஸ் ஆர்ச்சி பிஷப் திரு சாமுவேல் குணசேகரன் அவர்கள். வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கிறேங்க.
இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. தூத்துக்குடி, நெல்லை இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நூத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல கடல் மணலா அள்ளுறதுக்காக கேரளா காணி இருக்கதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த தகவல் வெளிவந்த உடனேயுமே திமுக அரசு வந்து அதிமுக தரப்புல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கண்டிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது இது வந்து இப்போ புதுசாக நடக்கிற ஒரு காரியமும் இல்லை. இப்போ வந்து கடல் மண்ணை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஏற்கனவே ஒரு காரியம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து பாறைகள், கற்பாறைகள், கல்லுகள், இது நீங்கள் சும்மா போய் between Nagercoil and Marthandam road, Trivandrum ரோடுன்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்டில் போய் நீங்கள் நின்னாலே போதும், பல லாரிகள் என்ன இந்த பெரிய பெரிய கற்களை ஏற்றிக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இது வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள இந்த காரியத்தை செய்யறது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினர்.
ம்
இதனால தான் கொஞ்ச நாளுக்கு முன்பதாக, சில மாதங்கள் இருக்கும் முன்பதாக அருமையான அமைச்சர் மனோ தங்கராஜ பால்வளத்துறை அமைச்சர் வந்து எடுத்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, இவருடைய லாரிகளும் இவரை சார்ந்த பினாமிகள் லாரிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லாரிகளும் தான் இந்த இதை எடுத்துட்டு போகுது. அப்போ அருமையான அமைச்சர் மனோ தங்கராஜ் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காதனால, தலைமைக்கு கொடுக்காதனால அவரை அமைச்சர் வந்து எடுத்துட்டாங்க. இது வந்து இவங்களுக்கு சகஜமான ஒரு காரியம், புதுசா இவங்க செய்யற ஒரு காரியமே இல்லை.
இந்த அளவுக்கு அதிகார பலத்தை கொடுத்தது யாரு சார்?
இப்போ புதுசா அது அதிகாரம் யாரு கொடுக்கணும்? இவங்க தானே ஆட்சி செய்யறாங்க. யார் இவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும்? அந்த அமைச்சர்கிட்ட சொல்றாங்க இவ்வளவு காசு வரணும்னு. இப்போ நீங்க தூத்துக்குடின்னு சொல்றீங்க. தூத்துக்குடி பகுதியில் யார் இப்போ பாராளுமன்ற உறுப்பினர்? வேற யாருமே இல்லையே, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க தானே இருக்கிறாங்க.
இருக்காங்க. ம்
அதாவது வேற யாராவது இருந்தா பரவாயில்ல. அடுத்தது சட்டமன்ற உறுப்பினர் யாரு? அருமையான திருமதி கீதா ஜீவன்.
ம்
சரிங்களா? திருமதி கீதா ஜீவனுடைய அப்பா வந்து பாரம்பரிய பரம்பரை அருமையான திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தார். இப்போ அடுத்தது மகள். இப்போ இந்த சைடு பார்த்தா அருமையான கலைஞருடைய மகள்.
ஆமா.
என்ன ஆக இவங்களுக்கு என்னங்க அதிகாரம் தேவை?
ம்
இவங்க தான் அதிகாரி. இவங்க நினைச்சதை சாதிப்பாங்க. இவங்களை கேள்வி கேட்டால் நாமெல்லாம் குற்றவாளி. இப்போ இந்த இதை நான் சொல்கிறேன்.
ம்
சொன்ன உடனே ஒரு கமெண்ட்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்கன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபாதர் வந்து பேராயரே கிடையாதுன்னுவாங்க, அங்கேயே கழுத்தி பேசுகிற ஏன்டா அரசியல் பேசுகிறோன்னு கேள்வி கேட்பாங்க.
ம் ம்.
நான் என்ன கேட்குறேன், நீ சரியா இருந்தால் நாங்கள் ஏன் பேச போகிறோம்?
ம்.
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ எதிர்கட்சியாக இருக்கிறதுனால தைரியமாக அவங்க கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அங்கே யாரோ தங்க பாண்டியன் யாரோ ஒருத்தர் இருக்கிறார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேயே, தங்க பாண்டியன் சரியா ஞாபகம் இல்லை பேர், அவர் இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தைரியமா அவர் போராடுறாரு இதுக்கெல்லாம்.
ம். ம்.
என்ன என்னன்னா இப்போ அந்த அந்த பெல்ட்ல, அதாவது தூத்துக்குடி பெல்ட்னு சொல்ற இடத்துல தொடர்ச்சியா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தான் இருப்பதினால, கொஞ்சம் வலுப்பெற்று இருப்பதினாலே இந்த எதிர்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சொல்லுகின்ற அந்த காரியங்கள் எடுபடாத நிலையில இருக்கின்றது.
ம். ம்.
ஆனா இதை கட்டாயம் மத்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு இதுல கட்டாயம் இறங்கி இந்த காரியத்தை கட்டாயம் செய்யணும். இப்போ இந்த கேரளா முதலமைச்சருக்கு இது தெரியாதா?
ம்.
எனக்கு எனக்கு இப்போ ஒரு காரியம் ஞாபகம் வருது. போன சட்டமன்ற தேர்தல் கேரளாவில் நடக்கும்போது இதே அந்த முதலமைச்சர் போய் என்ன பண்ணாரு, சில சர்ச்சு வாசல்ல போய் உட்கார்ந்தார்.
நின்னாரு. ம்.
மோ நல்லவர் மாதிரி உட்கார்ந்தார். இப்போ சர்ச்சு வாசல்ல போய் உட்கார்றீங்க, நேர்மையாளர் மாதிரி உட்கார்றீங்க, இதெல்லாம் தவறுன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஏன் இந்த மாதிரி காரியத்துல செய்யறாங்க? அல்லது அவர் நல்லவராக இருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவேளை அவரை கரெக்ட் பண்ணுதா? ஒருவேளை இந்த மனம் வள மண் வளத்தை அங்கே கொண்டு போய் கொடுத்தா கொடுத்து அதில் பணம் சம்பாதிக்கலாம். நான் இப்போ டெண்டர் போட்டால் ஈஸி இல்லை, ஏன்னா அவங்க வீட்டுக்கு போக போகிறாங்க, இன்னும் ஒரு நான்கு மாதத்தில் வீட்டுக்கு போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி டெண்டரை போட்டு காசை வாங்கிட்டா இவங்களுக்கு பல கோடி கிடைச்சிடும்ல, அதுக்காக இந்த காரியங்கள்லாம் செய்கிறாங்களான்னு சொல்லி எனக்கு பெரிய ஒரு சந்தேகம். அதனால இதை நானும் வன்மையாக கண்டிக்கின்றேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் வன்மையாக இதை கண்டிக்கின்றேன். அந்த பெல்ட் முழுக்க கிறிஸ்தவ பெல்ட். அடுத்தது, இதனால மீன் வளம் குறையும். அங்க போய் மண் எடுத்தாலே மீன் வளம் குறையும்.
குறையும். ம்.
இதெல்லாம் இருக்குது. இப்போ தூத்துக்குடியில இருந்தா ஏகப்பட்ட மீன், இறால் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்குது வெளிநாடுகளுக்கு.
ம்.
அதனால தான் அந்த மக்கள் வாழக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. இப்போ அவங்க வாழ்வாதாரத்தை கெடுப்பதாக திராவிட முன்னேற்ற கழகம் முடிவெடுத்துடுச்சு. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும், அவ்வளவுதான்.
ம். ஏற்கனவே நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் ஒரு ஒருத்தர் மேலேயுமே வந்துட்டே தான் இருக்கு. ஆனாலுமே ஊடகங்கள்ல எதுலையுமே இந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வெளி வரவே இல்லையே. அந்த அளவுக்கு என்ன செய்யறாங்க?
எப்படிங்க எப்படிங்க இப்போ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி முடக்கும் தான் நினைப்பாங்களே தவிர உங்களை பேச விட மாட்டாங்க. சுதந்திர இந்தியான்னு பேர், ஜனநாயக தேசம்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்றாங்களே தவிர இப்படி சுதந்திரமா பேசுறவங்களை என்ன பண்றாங்க, முடக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீ குற்றம் செய்யாட்டா தவறு செய்யாட்டா உன்னை யாரும் குற்றம் சாட்டவே முடியாது இல்லையா?
ம். ம்.
சரியா இருந்துட்டு போ. எங்க எங்கெங்கேயோ மணல் அள்ளி ஏகப்பட்ட கேஸு பெண்டிங்கில் இருக்குது. ஹைகோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. யாரெல்லாம் மணலை திருடினீர்கள் என்று சொல்லி இருக்குது. இப்போ புதுசாக வந்து கடல் மண்ணையை நீ திருடினா என்ன அர்த்தம்?
ஆனா இதெல்லாம் திமுக அரசு அதிகாரிகள் பண்ற வேலை தானே இது. முதலமைச்சருக்கு இது தெரியுமா தெரியாதா அப்படின்றது நமக்கு தெரியாது இல்ல.
இல்லை இல்லை, நான் மறுபடியும் நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் என்னன்னா, முதலமைச்சருக்கு ஒன்றுமே தெரியாது. முதலமைச்சர் சுற்றி இருக்கிறவங்க தான் இதெல்லாம் செய்யறது. அதாவது இப்போ நான் ஒரு காரியம் சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா கேட்டாங்க, எங்கள் அப்பா வந்து டிப்டி கலெக்டராக இருந்தாங்க. அதுலேயும் என்னென்னா லேண்ட் அக்வைசேஷன் செக்ஷனில் இருந்தாங்க.
ம்.
அப்போ புரசவாக்கம் ஏரியாவிலேருந்து நிறைய பேர் எங்கள் அப்பா பார்க்க வருவாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் இந்த சாலைகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய பில்டிங்கை உடைக்கணும்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு ஹைகோர்ட்லேருந்து ஆர்டர் வரும். எங்கள் அப்பா தான் போய் இடிப்பாங்க. ஸோ எங்கள் அப்பா பார்ப்பதற்காக அந்த காலத்தில் நிறைய பேர் வருவாங்க. இப்போ நான் என்ன செய்திருக்கலாம், நான் போய் அவங்கள்ட்ட போய் அப்பா கேட்டாங்க ஒரு நூறுரூபா, அந்த காலத்தில் சொல்கிறேன், ஃபிஃப்டி இயர்ஸ் பேக், எங்கள் அப்பா நூறுரூபா கேட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, தரமாட்டேன்னு சொல்ல போகிறது இல்லையே.
ம்.
அந்த மாதிரி ஒரு வேளை முதலமைச்சர் பேரை சொல்லி யாரெல்லாம் வாழ்றாங்க, அவர் பேரை சொல்லி யாரெல்லாம் இப்போ செய்துட்டு இருக்கிறாங்க, இதை நம்ம உற்று கவனிக்கணும். இதை யாரும் செய்யறதே கிடையாது. நான் மறுபடியும் சொல்லுவேன், முதலமைச்சர் ஸ்டாலின் நல்லவர் தான். ஆனால் அவருக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. இதுக்கு ஒரு சான்றே நான் சொல்லுவேன்.
ம்.
எழுதி கொடுக்குறாங்க, எழுதி கொடுக்கறத வாசிக்கும் போதே என்ன பண்றாரு, தவறு பண்றாரு.
தவறா வாசிக்கிறாரு. ம்.
அப்ப யாரோ என்ன பண்றாங்க, வேகமா வந்து இல்லைங்க இதுங்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வாசிக்கிறார், அப்பவும் தவறு பண்றாரு. அப்போ அவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னு அர்த்தம். பார்த்து வாசிப்பதிலே தவறு பண்ணுகின்றவர் சுற்றி இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குது எப்படி அவருக்கு தெரியும்? அவரை வந்து ஒரு பொம்மையா வச்சிருக்கிறாங்க. அவருடைய உடல்நிலை சரியில்லை, அதனால அவரை பாதுகாத்து கொண்டே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அவரை முன்னிறுத்தினாதான் இவங்களுக்கு வாக்கு கிடைக்கும். அதுக்காக அவரை பாதுகாத்துட்டு இருக்காங்களே தவிர, அருமையான தளபதி ஸ்டாலின் அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க இல்லையா அவரை, அதனால அப்படியே நானும் சொல்ல விரும்புகிறேன். என் அருமையான நண்பர் அவர், நல்ல மனிதர், மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்தவர். ஆறு மாதங்கள் காலம் மட்டும்தான் அவருக்கு சேவை செய்ய முடிந்தது. பிற்பாடு உடல்நிலை சரியில்லாதனால அவரை ஒன்றுமே செய்ய முடியல. அவரை சுற்றி இருக்கிற மற்றவங்க கடந்த நாலு வருஷமாக இந்த தமிழ்நாட்டை கள்ளர் குகையாக்கி விட்டார்கள். எங்க பார்த்தாலும் மோசடி, எங்க பார்த்தாலும் கள்ளத்தனம், இதுதான் நடக்குது.
ஆனா எதிர்கட்சியை விமர்சனம் பண்றதுக்கு மட்டும் வேகமா அந்த முன்னாடி வந்து நிக்கிறாரே, அது மட்டும் எப்படி சார் முடியுது?
அதை தான் சொல்றேனே, இதுவுமே யாராவது அவருக்கு சொல்றதை அவர் செய்கிறார், அவ்வளவுதான். இப்போ சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நேரடியாக அவரை பேசுறத நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவ்வளோ வேகமாக அவர் பேச மாட்டார். நீங்கள் கவனிச்சு பாருங்க. ஏன்னா சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடக்கும்போது யாராவது ஏதாவது சொல்லி ஸ்லிப்பு அனுப்பிச்சிருப்பாங்க, அதை பார்த்து எழுந்து மறுபடியும் என்ன பண்ணுவார், அதை வாசிப்பார்.
ம்.
எதிர்கட்சி தலைவர் இப்படி சொல்றாரு, இது தவறுன்ற மாதிரி அவர் பேசுவாரே தவிர தானாக முன் வந்து எதுவுமே அவர் பேசலை. நீங்கள் நல்லா கொஞ்சம் சட்டமன்ற தொடர்லாம் கொஞ்சம் பாருங்க.
ம்.
நீங்கள்
திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒரு தகவல் வெளிவந்திருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஆட்சியில அங்கீகாரம் வேணும், தொகுதிகள் அதிகமா வேணும், சீட்டு அதிகமா கேட்போம். அப்படி இல்லை அப்படின்னா நாங்க திமுக கட்சியில இருந்து பிரிஞ்சு தாவேக்காக்கு இணையணும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் வலியுறுத்தியிருக்காங்க காங்கிரஸுக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
நான் நினைக்கிறேன் போன பேட்டியில் நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், அதாவது காங்கிரஸும் தவெக இணைய போது, திமுக விட்டு வெளியே வராங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு ஏற்கனவே வந்த தகவல் இதெல்லாம். அதனால தாவேக்கால என்ன யோசிக்கிறாங்க, காங்கிரஸோட இணையலாமா, அப்போ மதம் இல்லாத கட்சின்ற மாதிரி கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, தாவேக்கால இன்னும் சரியானபடி அரசியல் செய்கிற மக்கள் யாருமே அங்கே இல்லை, அரசியல் நோக்கர்களே சரியா இல்லை, அதான் சொல்லணும். சரியானபடி
செங்கோட்டையன் அவர்கள் இப்போ இப்போ பதவி ஏற்றிருக்காரு சார் தாவேக்கால.
இல்லை, அது சும்மா இப்போ இணைஞ்சிருக்கிறாரு, எந்த அளவுக்கு அவரை பயன்படுத்துவாங்கன்றது அப்புறம் கதை. அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, காங்கிரஸ் அதனால தான் இணைது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் காங்கிரஸ் வைக்கிற செக்கு நான் பாராட்டுறேன். இப்போதாவது காங்கிரஸுக்கு கொஞ்சம் அறிவு வந்துச்சே, திமுக நடத்துல எனக்கு அதிகமான சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தைரியம் வந்திருக்குது, அதை நான் பாராட்டுறேன். நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸை இன்னும் தாராளமாக கேளுங்க, ஒரு நூறு சீட்டு கேளுங்கன்றேன்.
ம்.
நூறு சீட்டு கேட்கட்டும் காங்கிரஸ், சரியா?
ம்.
அல்லது ஆட்சியில் பங்கு கேட்கட்டும், நல்லது தானே.
சரி, இத்தனை வருஷமா வந்து திமுக கூட்டணியில இருந்திருக்காங்க, அப்போல்லாம் வந்து எதுவுமே கேட்கல.
ஏங்க ஒரு பாரம்பரிய கட்சிங்க அது. ஆ ம்
ஆனா இப்போ கேட்கணும் அப்படின்ற அவசியம் என்ன சார் இருக்கு?
ஏங்க என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, இத்தனை வருஷமாக அவங்க ஆண்டு இருக்கிறாங்க இந்த தேசத்தை, என்ன இத்தனை வருஷமாக திமுகவோட இருந்திருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு உரிமை இல்லையா கேட்கறதுக்கு?
ம்.
கேட்டால் தான் நல்லது. அவங்க கேட்டால் ஒரு நூறு சீட்டு கேட்டாங்கன்னா அதோட நூறு சீட்டை யார் பக்கம் வந்துடும்?
ம். ம்.
எதிர்கட்சி பக்கம் வந்துடும். இன்னும் நூறு சீட்டு கொடுக்க சொல்லுங்க காங்கிரஸுக்கு, நல்லாயிருக்கும்.
ம். ம். பீகார்லயுமே இதே மாதிரி இந்தி கூட்டணி வந்து படுதோல்வி அடைஞ்சது. அதை வந்து நேற்று ஒரு ஆங்கில செய்தி சேனல்ல வந்து பைசல் பட்டேல் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல் அவர்களுக்கும் பிரியங்கா அவர்களுக்கும் சுத்தமா அரசியல் அறிவே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. இவரை பொறுத்தவரை பரூச் தொகுதியில பெரிய ஒரு பேரை கொண்ட ஒருத்தர், இவரே வந்து காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய இவரே இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்னா அப்ப வருங்காலத்துல காங்கிரஸ் கட்சி இருக்குமா இருக்காதா?
இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பிரியங்காவுக்கும் ராகுலுக்கும் அரசியல் அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஜீரோ. அதனால தான் பயிற்சி எடுக்கிறதுக்காக ராகுல் சிங்கப்பூர் போனார், அரசியல் பயிற்சி. தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ம், தெரியும் சார்.
சில வருடங்களுக்கு முன்பதாக சிங்கப்பூர்ல போய் பயிற்சி எடுத்தார். நான் என்ன சொல்றேன், சிங்கப்பூர்ல போய் பயிற்சி எடுக்கிறதை காட்டினும் திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து பயிற்சி எடுத்தாலே போதும், இவங்க கற்றுத் தருவாங்க. உண்மையாக ரெண்டு பேரும் ஜீரோ. ஏங்க எங்க அப்பா வந்து பிரதமர்னு வச்சுங்க, எங்க அப்பா தான் பிரதமர், அடுத்தது நான் இருக்கிறேன். எங்க அப்பா பேரை சொல்லிட்டு நான் அரசியல் நடத்தி இருக்கலாமே, அந்த ஒரு சின்ன விஷயம் கூட ராகுலுக்கு தெரியலையே, பிரியாங்க்கு தெரியலையே. ஒன்று பாட்டி பேரை சொல்லியிருந்திருக்கலாம், என்ன இந்திரா காந்தி இந்த மாதிரி நல்லா ஆட்சி நடத்துனாங்க, அயன் விமன் அப்படின்னு அமெரிக்காக்காரனே சொன்னான், she's an iron women அப்படின்னு சொல்லி சொன்னான். எங்கள் பாட்டி வந்து ஒரு அயன் விமனாக இருந்தாங்க, அதனால தேசத்தை எங்கள் கையில் கொடுத்தா நாங்கள் நல்லா ஆட்சி செய்வோம். பிரியங்கா சொல்லியிருந்திருக்கலாம், ராகுல் சொல்லியிருந்திருக்கலாம், ரெண்டு பேருமே சொல்லல. அடுத்தது ராகுல் காந்தி இந்த தேசத்திற்காக உயிரையே விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். அதுக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் அறிவு பத்தலை. அப்ப ரெண்டு பேரும் அறிவாளிகளே, அரசியல் செய்வதற்கு அறிவாளிகளே இல்லை. சரி, இதெல்லாம் விடுங்க, அரசியலை விடுங்க, அவங்க கட்சியை நடத்த தெரியலையே. உனக்கு பொறுப்பு, நீ காங்கிரஸ் கட்சியின் தலைவராக ஏன் உன்னால இருக்க முடியல? வேற யாரையோ தான் கொண்டு வந்து கொண்டு வந்து போடுற நீ. போன தடவையே பிரதமராக மன்மோகன் சிங் இருந்தார், ஏன் உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் இருந்திருக்கலாமே, ஏன் இல்லை? அப்போ டோட்டலா இவங்க அரசியலுக்கு தகுதியற்றவர்கள். இன்றைக்கு காங்கிரஸ் படுதோல்வி எல்லா இடத்திலும் இருக்குதுன்னா காரணம் அங்க தலைமையே கிடையாது.
ஒரு ஒரு காலத்துல நாடு முழுக்க இருக்கக்கூடிய செல்வமிக்க கட்சிகள்ல ஒன்னா இருந்தது காங்கிரஸ் கட்சி தான், தேசிய கட்சி தான்.
செல்வமிக்க கட்சி மட்டும் இல்லைங்க, யாரை கேட்டாலும் காங்கிரஸ் காங்கிரஸ் தான் சொல்லுவாங்களே தவிர வேற கட்சி ஒண்ணு இருக்குதான்னு கூட யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு இருந்த கட்சியை அட்லீஸ்ட் அந்த கட்சியாவது அவங்க வளர்த்துருக்கணும். அவங்க பிரதமர் ஆகிறாங்க ஆகாம போறாங்க, அது வேற விஷயம். கட்சியை கட்டுக்கோப்பாக வைக்கிறது கூட நாலேஜ் இல்லை, அது அறிவு இல்லை. அவங்க வந்து வேஸ்ட்.
ம்
அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், காங்கிரஸ்ல உள்ளவங்க பேசாம எல்லாரும் bjp க்கு வந்து சேர்ந்துருங்க.
ம்
எதுக்கு போட்டு சும்மா சும்மா வீணா உங்க பணமும் செலவு, எதுக்கு காங்கிரஸ்ன்ற, எதுக்கு காங்கிரஸ்?
காங்கிரஸ் கட்சின்ற ஒன்னே இருக்காது இல்ல சார். அப்புறம்
நீங்க தான் படுதோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்களே எல்லா இடத்துலையும்.
நிறைய விஷயங்களை வெளியே கொண்டு வந்திருக்காரு. இப்ப சென்சி மக்கள் புரிஞ்சுக்கிற விதமா அந்த ஓட்சோரி அப்படின்ற ஒரு விஷயத்த மக்களுக்கு எடுத்து கூறியிருக்காரு. இவ்வளோ போலியான வாக்குகள் இருக்கு, ஆட்சி திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர் பண்றாரு. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி அப்படின்ற ஒண்ணு வேணாம்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, அதாவது இப்போ எங்க எந்த மாநிலத்தில் காங்கிரஸ் இப்போ ஆட்சி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, எல்லா இடத்துலையும் சரிஞ்சிக்கிட்டே வருது. நான் அதுக்கு என்ன சொல்கிறேன், நான் வேணா அருமையான திரு அமித்ஷா கிட்டேயும் திருமதி modi திரு modi கிட்டேயும் நான் வேணா நான் சொல்கிறேன், ராகுல் வருவார் நம்ம கட்சியில், நல்ல ஒரு பொறுப்பு கொடுத்துருங்க அவருக்கு அப்படின்னு வேணா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேனே. இப்போ நீங்கள் எதுவுமே இல்லாமல் கஷ்டப்படுறீங்களே, எதிர்கட்சியாக இருந்தும் வேஸ்ட்டு. இப்போ நீங்கள் ஒரு காங்கிரஸ் தலைமைன்னும் இல்லை, அதுலேயும் ஒரு ஏதோ ஒரு சும்மா ஒரு பொறுப்பில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. எதுக்கு இதெல்லாம்? ஒரு ஒரு ராஜ தந்திர குடும்பத்தில் இருக்கிற ஆள் நீங்கள். நீங்கள் சாதாரண ஆள் இல்லை. சாதாரண ஒரு ஆள் அப்படி இருந்தாருன்னா சரி, ஏதோ ஒரு காலத்தில் வாழ்ந்தாங்கப்பா, இப்போ வேற மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிடலாம். ராஜ அதாவது அதாவது குயின் எலிசபெத் அந்த காலத்தில் நேருவை பார்த்தெல்லாம் பயந்த ஆட்கள்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்த நீங்கள் இன்னைக்கு இவ்வளவு கேவலமான நிலைக்கு போயிட்டீங்களே, எவ்வளோ அசிங்கம் அது. அதனால் அதெல்லாம் அவங்க சிந்திச்சு பார்க்கணும். பாவம். இந்த ஓட் ஷோவை பார்த்து பா பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்லா தெரியுது. ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டிலேயே வெறும் ஆர்கே நகர் தொகுதின்னு எடுத்துங்க, அதில் எடுத்தாலே பாருங்க எத்தனை வாக்காளர்கள் பொய்யான வாக்காளர்கள்னு சொல்லி வருது. தாம்பரத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரே குடும்பத்தில் இரநூத்தி எழுபது பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி வருது. இது ஊடகங்கள் மூலமா வந்த காரியம். இது உண்மையோ பொய்யோ, ஒரு குடும்பத்தில் அதிகபட்சமா வேணா முப்பது பேர் இருக்கலாம், ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாலும் அதுவே பொய். அதாவது ஓட்ஷோன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வர வேண்டியதாக போச்சு.
ஆமா.
எஸ்ஐஆர் ஒன்று வந்ததுனால தான் இப்படி ஓட்ஷோ நடக்குதுன்னு நமக்கு தெரியுது.
ம்.
இவ்வளவு ஏமாற்றி இவங்க பதவி எடுத்திருக்கிறாங்க இத்தனை காலமாக அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு அந்த தேசிய கட்சி இருந்திருக்கு. அதை உடைச்சுதான் நம்ம அருமையான பிரதமர் modi அவர்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும்.
ம்.
கடந்த பதிமூணு ஆண்டுகள் ரொம்ப அழகா நேர்த்தியா அழகா செய்துட்டே வர்றார். இன்னும் இன்னும் சில வருடங்களிலே இந்திய தேசம் ஒரு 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 ஒரே தேசமாக மாறக்கூடிய நிலைக்கு எல்லாவற்றையும் அவர் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை.
நிச்சயமா சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி. இப்போ பாஜக தமிழகத்துல உள்ள வரணும், பாஜக சிறுபான்மையினரோட வாக்குகளை பெறணும் அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னவா இருக்கும்?
அதாவதுங்க, இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவ சிறுபான்மையினர், மெயினாக நான் சொல்கிறேன், கிறிஸ்தவ சிறுபான்மையினர் அதிகமாக இருக்கிறாங்க. எல்லா கட்சியும் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினருடைய வாக்கு வேணும்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ம்.
அதுலேயும் கிறிஸ்தவருடைய சிறுபான்மை வாக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. இஸ்லாமியர் கூட ரொம்ப யாரும் அவங்களுக்கு பெருசாக பேசுறது கிடையாது. கிறிஸ்தவருடைய சிறுபான்மையினுடைய வாக்குகள் வேணும்னு நினைக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அருமையான விசிகா கட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு, சிறுபான்மையர் கிறிஸ்தவ சிறுபான்மை தலைவர்களை போய் சந்திக்கிறார். கிறிஸ்தவ சிறுபான்மையின் தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, விசிகா கட்சி தலைவரை போய் சந்திக்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, எல்லா கிறிஸ்தவ தலைவர்களும் ஒன்றிணைந்து கடந்த வாரத்தில் என்ன பண்றாங்க, முதலமைச்சரை போய் சந்திக்கிறாங்க. சரிங்களா? இப்போ முதலமைச்சரும் என்ன பண்றாங்க, அவங்க சார்பில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எல்லாம் என்ன பண்றாங்க, கிறிஸ்தவ தலைவர்களை சந்திக்கிறாங்க. இப்போ சந்திக்காத யாருன்னா bjp தான். bjp தலைவர் எந்த கிறிஸ்தவ தலைவர்களையும் சந்திக்கல. இப்ப நான் ஒரு ஆன்மீக கிறிஸ்தவ தலைவராக இருக்கிறேன், என்னை வந்து நான் சந்திக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனா கிறிஸ்தவர்களுக்காக நான் ஒரு கோரிக்கையை நான் வைக்க விரும்புகின்றேன் இந்த சந்தர்ப்பத்தில். என்னன்னா, இப்போ சட்டமன்ற தேர்தல் வருது.
ம்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை இல்லை. அப்ப கல்லறை இல்லை அப்படின்னு நான் சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, கல்லறைக்கு தான் இடம் இல்லையே சென்னையில, எப்படி நாங்கள் கல்லறை நாங்கள் கொடுக்க முடியும், சென்னை விட்டு வெளியே தான் நாங்கள் கல்லறை கொடுக்க முடியும்னு ஒருவேளை அவங்க சொல்லலாம். இப்போ நான் ஒரு நல்ல ஒரு இடத்த நான் காண்பிக்கிறேன். சென்னையில் புரசவாக்கத்தில் என்ன சிமெட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு இடமே இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் அதாவது வெள்ளையர்கள் விட்டு சென்ற கல்லறை இடம்னு ஒன்று இருக்குது. புரசவாக்கத்தில் வேப்பேரி போலீஸ் ஸ்டேஷன் பின்னாடி இருக்குது. அதே நான் சொல்கிறேன், ஏறக்குறைய ரெண்டரை ஏக்கர் இருக்குது அங்கே. சரிங்களா? அது அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெள்ளையர்களுடைய அந்த காலத்து மிஷினரிகளுடைய கல்லறைகள் இன்னும் இருக்குது. மற்ற இடம் காலியாக இருக்குது. இது வந்து கால் பாகம் தான் இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு கிரவுண்டில் தான் இருக்கும். மிச்சம் ரெண்டே கால் ஏக்கர் இருக்குது. இந்த ரெண்டே கால் ஏக்கர் இடம் யாருக்கு சொந்தம் அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு தான் சொந்தம், இந்திய தேசத்துக்கு தான் சொந்தம். ஆனால் இதை வச்சுக்கிட்டு யார் பராமரிச்சுக்கிட்டுன்னா தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ சென்னை பேராயம் சென்னை டயசிஸ் தான் இது எங்களுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தவறான காரியம், அது அவங்களுக்கு சொந்தமே கிடையாது. சரியா? இதை திட்டம் தெளிவாக நான் சொல்ல முடியும்.
ம்
It cannot be a land for the Church of South India Madras Diocese. It's a land for government of India. அதனால இந்த சந்தர்ப்பத்தை அருமையான bjp தலைவர்கள் தமிழ்நாட்டிலும் சரி இந்திய தேசத்திலும் சரி இதை சரியா இந்த இடத்தை எடுத்து, அது கல்லறை இடம்தான், அதை எல்லா கிறிஸ்தவ கல்லறையாக அதை மாற்றி இந்திய கிறிஸ்தவ கல்லறை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு பேர் வச்சு it's a common cemetery for all Christians in India அப்படின்னு சொல்லி அழகா வச்சு அது அருமையான நம்முடைய உள்துறை அமைச்சர் வந்து திறந்து வச்சாருன்னா நிச்சயமா இந்த முறை சட்டசபையில bjp கட்டாயம் அங்கே போய் உட்கார என்பதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு வேண்டியது கல்லறை, வாழ்வதற்கு இல்லை சாவதற்கு நாங்கள் கேட்குறோம்.
ம் ம்
சாவதற்கு நீங்க ஒரு எங்களுடைய பிணங்களை அங்கே போய் புதைப்பதற்கு எங்களுக்கு ஒரு தருணத்தை அருமையான bjp அரசாங்கம் செய்து கொடுத்தால் நிச்சயமாக சென்னை முழுக்க உள்ள கிறிஸ்தவர்கள் அனைவரும், ஏன் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கிறிஸ்தவர்களும் bjp க்கு தான், தாமரைக்கு தான் நிச்சயமா வாக்களிப்பாங்க.
நிச்சயமா சார். இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்லை ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.